அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. சஃபர் வெற்றியின் மாதம். இந்த மாதத்தில் கடைசி புதன் ஒடுக்கத்து புதன் அப்படின்னும் சபுர்கோள் பெர்னா அப்படின்னும் சொல்லிட்டு மக்கள் எல்லோரும் கடற்கரைக்கோ வேறு ஏதோ ஒரு ஊருக்கோ போயிட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. இந்த புதன்கிழமை 4 ரக்காயத்து தொழுவாங்க. அந்த தொழுகையில் இன்னா அதீனா கல் கௌசர் 17 தடவை, குல் ஹுவல்லாஹு அஹத் 5 தடவை, குல் அவுது பி ரப்பில் ஃபலக் ஒரு தடவை, குல் அவுது பி ரப்பினாஸ் ஒரு தடவை ஓதி தொழுகையை தொழுவாங்க. இந்த தொழுகையை தொழுகிறதுனால தப்பு எதுவும் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னா ஆத்தைனா கல் கௌசர், கௌசர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அது ஒரு நதி. அந்த நதி சொர்க்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. அல்லாஹுவால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தில் உருவாக்கப்பட்ட அந்த நதியிலேருந்து எடுக்கப்பட்ட தண்ணீரால் உருவாக்கப்பட்ட ஒரு தண்ணீர் தடாகத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கூடும் பொழுது அந்த தண்ணீர் தடாகத்தை அல்லாஹ் யா ரப்பு உருவாக்குறாங்க அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுறாங்க. அதே போல் இந்த கௌசர் தண்ணீர் தடாகத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகள் அவங்கள ஃபாலோ பண்ண, அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஃபாலோ பண்ண அந்த மக்கள் சுவனத்துக்கு போகும் பொழுது அந்த தண்ணீர் தடாகத்துக்கு போய் தான் தண்ணீர் அருந்துவாங்க. அப்போது அந்த தடாகத்துக்கு நாமெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே, அதாவது சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்க அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்திருப்பாங்க அப்படிங்கிறதும் பதிவாக்கப்பட்ட ஒரு ஹதீது. அதனால் அத்தகைய சிறப்புமிக்க அந்த சூறாவை ஓதி ஒரு தொழுகையை நாம் தொழும் பொழுது தொழலாம், நமக்கு நன்மை தான் கிடைக்கும். அடுத்தது தொழுகையை தொழுகும் பொழுது குல்ஹுவல்லாஹு அஹத் ஓதணும். இந்த மாதிரி ஒரு 4 சூறாவை ஓதி தானே நம்ம அந்த தொழுகையை தொழுகிறோம். அந்த குல்ஹுவல்லாஹு அஹத் அந்த சூறாக்கான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஃபஜ்ர் தொழுகையில் 10 முறை இந்த சூறாவை ஓதுறாங்களோ, ஃபஜ்ர் தொழுதத்துக்கு பிறகு இந்த சூறாவை 10 முறை ஓதுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகை உருவாக்கப்படுது, அல்லாஹ்வால் உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய சிறப்புமிக்க இந்த சூறாவை ஓதுறதுலையும் எந்தவித தப்பும் இல்லை. அடுத்தது குல் அவுது பி ரப்பில் ஃபலக், அல் ஃபலக் அன் நாஸ், குல் அவுது பி ரப்பின் நாஸ், இந்த சூறாவை நாம் ஓதுறது மூலயமா ஜின், ஷைத்தான் மற்றும் மனிதர்கள் அவர்களால் ஏற்படக்கூடிய தீய விஷயங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறாங்க. இத்தகைய ப்ரொடெக்ஷன் நமக்கு அல்லாஹ் கிட்டேருந்து கிடைக்கிது. இப்படி இந்த 4 சிறப்புமிக்க சூறாவையும் நாம் ஓதி 4 ரக்காயத்து அல்லாஹ்க்காக தொழுறதுல தப்பு கிடையாது. ஆனால் எங்கே நம்ம மக்கள் தப்பு செய்கிறோம் அப்படின்னா, சஃபருடைய மாதத்தில் கடைசி புதன் அப்படின்னு பர்டிகுலராக ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளுக்கு சபுர்கோல் பெருநாள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறோம். அல்லாவால் மக்களுக்கு கிடைக்கப்பட்ட இரண்டு பெரிய நாள் என்ன அப்படின்னா, ரமதானுடைய மாதம் நாம் கொண்டாடக்கூடிய ஈதுல் ஃபித்ர் அப்படிங்கிற பெருநாளும், துல்ஹஜுடைய மாதம் நாம் கொண்டாடக்கூடிய ஈதுல் அதா ஹஜ்ஜு பெருநாள் அப்படிங்கிறது மட்டும்தான் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட இரண்டு பெரிய நாள். நாம் இந்த சஃபருடைய மாதம் இந்த நாளில் சபர்கோல் பெருநாள்னு ஒன்று நடக்குது அப்படின்னு நாமளாவே அதை உருவாக்கிக்கிறோம். அது ஒரு பிதத்தான விஷயம். பிதத் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் இது எல்லாம் இல்லாதது எல்லாமே வழிகேடுகள். அதை தான் பிதத்துன்னு சொல்கிறோம். வழிகேடுகள் அனைத்தும் நரகில் சேர்க்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுறாங்க. அதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இதை செய்யக்கூடாது. இந்த சஃபருடைய மாதம் வெற்றியின் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் எல்லாரும் இது பீடை பிடித்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்தில் எந்த ஒரு நல்ல செயல்களும் செய்ய மாட்டாங்க. இந்த மாதத்தில் நிறைய முசீபத்துகள் இறங்குது. அந்த முசீபத்துகள் எல்லாம் போகணுங்கிறதுக்காக தான் இந்த சூறாக்களை ஓதி 4 ரக்காயத்து தொழுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 4 ரக்காய் தொழுறதுல தப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதத்துலேயும் மற்ற மாதங்கள்லேயும் நாம் தொழலாம், அது தப்பு கிடையாது. எந்த நாளில் வேணாலும் தொழலாம். ஆனால் பர்டிகுலராக ஒரு நாள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி தொழுறது தான் தப்புன்னு நான் சொல்ல வரேன். இந்த சஃபருடைய மாதத்தில் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் போனாங்க. மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு தொற்று நோயும் பரவாது. அதே போல் பறவைகள்னால கெட்ட சகுனம் இருக்குது அப்படிங்கிறதும் கிடையாது. அதே போல் சஃபருடைய மாதம் கெட்ட மாதம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சஃபருடைய மாதத்துல தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. அத்தகைய சிறப்புமிக்க தம்பதிகள் இந்த மாதத்துல தான் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் நாம் இந்த மாதம் பீடை பிடித்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமோ வேறு ஒரு நல்ல செயல்களோ நிறையா பேர் செய்யாமல் இருக்கிறாங்க. அப்படி செய்யாமல் இருக்கிறது ஒரு தப்பான விஷயம். ஏன்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்காது. இந்த மாதத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உடல்நிலை குன்றி போச்சு. அந்த ஒரு விஷயங்களை காரணமாக வச்சு இந்த மாதம் கெட்ட மாதம் அப்படின்னு நாம் சொல்லக்கூடாது. அதை நம்ம மனசில் வச்சுக்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்னு. இப்படி பார்த்தோம் அப்படின்னா ரமதானுடைய மாதத்துல தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆனாங்க. அதுக்காக அந்த மாதம் கெட்ட மாதம்னு நம்மளால சொல்லிட முடியாது.
இப்படி எல்லா மாதங்களிலும் நல்ல விஷயமும் நடந்திருக்கு, கெட்ட விஷயமும் நடந்திருக்கு. நாமளாக ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு பிததான ஒரு செய்தியை பரப்பக்கூடாது, பிததான ஒரு செயலை நாம் செய்யவும் கூடாது. அதனால அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தையை தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நாம் மதித்து அல்லாஹ் மேலே நம்பிக்கை கொண்டு நாம் அந்த பிததான காரியத்தை செய்யாமல் எல்லா மாதங்களும் இறைவனால் படைக்கப்பட்ட மாதம், எல்லா நாட்களும் இறைவனால் படைக்கப்பட்ட நாட்கள், எல்லா நேரங்களும் அதே மாதிரி தான். இந்த நேரம் கெட்ட நேரம் நல்ல நேரம்னு நம்மளாவே சகுனம் பார்த்து விததான காரியங்களை செய்ய வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் வாழ்வோம், நல்லதையே செய்வோம். இதுக்கு முன்னாடி வாழ்ந்த பழைய காலத்து அரேபியர்கள் ஷவ்வால் மாதத்தை பீடை பிடித்த மாதமாக கருதுனாங்க. அந்த நாளில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மாதத்துல தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னை விட விருப்பமுள்ள மனைவியாக இருந்தது யார் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இரண்டு பேரும் நல்ல ஒரு தம்பதிகளாக வாழ்ந்தாங்க. அதற்கு பிறகுதான் ஷவ்வால் மாதம் பீடை பிடித்த மாதமாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாரும் செய்ய ஆரம்பித்தாங்க. அதே போல் இந்த சஃபருடைய மாதத்துலேயும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்தும் இன்னமும் நம்மள பல பேர் இந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, நல்லது செய்யலாம், இது ஒரு பீடை பிடித்த மாதம் அப்படின்னு நாம் கருதுறது தப்பான விஷயம் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு யாருக்கும் இன்னும் ஏன் வரலை அப்படிங்கிறது எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பிறகாவது நல்ல விஷயம்தான், எல்லா மாதமும் நல்ல மாதம், எல்லா நாட்களும் நல்ல நாள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லாமே நல்லதுக்கே.